பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கக்கூடிய சமீபத்திய நிகழ்வுகள் அனைத்துமே எனக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பாட்டாளிகளுக்கும் மன வருத்தத்தை மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தியிருக்கு என்பதில் மாற்று கருத்தே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதிலும் இன்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஐயா பேசிய அத்துணை வார்த்தைகளும் பாட்டாளிகள் அனைவரையும் உளவியல் ரீதியாக மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். ஐயாவின் செய்தியாளர் சந்திப்பை கேட்ட எனக்கே மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டிருக்குன்னா, இந்த உளவியல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளான அண்ணன் அன்புமணி அவர்களின் மனநிலையை நினைத்து பார்த்தாலே கட்டுக்கடங்காத கண்ணீர் மட்டும்தான் வடிக்க முடியுது. இது நாள் வரைக்கும் அண்ணன் அன்புமணி அவர்களை பாராட்டி சீராட்டி பசுமை தாயக தலைவராக நியமித்து மத்திய அமைச்சராக்கி இளைஞரணி தலைவர் பதவியும் கொடுத்து அதற்கு பின்னால் முதல்வர் வேட்பாளர் பாமக தலைவர்னு பல்வேறு பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்த்த மருத்துவர் ஐயாவே இன்னைக்கு அண்ணன் அன்புமணி அவர்களின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அவர் மீது உளவியல் ரீதியான தாக்குதலை நடத்துகிறத பார்க்கும்போது, ஒரு சிற்பி தான் உருவாக்கிய கடவுளின் சிலையை கோவிலில் வச்சு வழிபட்டு ஊரார் மக்களையும் வழிபட வச்சதுக்கு அப்புறம் அந்த ஊரார் முன்னிலையிலேயே அந்த கடவுளின் சிலையை உடைத்திருவது போலாக தான் ஐயாவின் செயலும் இருக்குது என்பதை வருத்தத்தோட பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் மகளிர் பொது வாழ்வுக்கு வர வேண்டும் என்பதற்காகவே முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை கடந்த 2002ஆம் ஆண்டு பசுமை தாயக அமைப்பின் சுற்றுச்சூழல் இதழின் ஆசிரியராக நியமித்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். சௌமியா அன்புமணி அவர்களின் செயல்பாடு சிறப்பாக இருக்கவே தான் 2004ஆம் ஆண்டு அவரை பசுமை தாயக தலைவராகவும் அறிவித்தார் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா. ஆனால் இன்னைக்கு தான் வளர்த்த பிள்ளையை தானே எட்டு வைப்பது போல முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் அரசியல் வருகைக்கு எதிராகவும் பேட்டி கொடுத்திருக்காரு. சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் மிக கடுமையான கோபக்காரர் என்பது எனக்கு மிக நன்றாகவே தெரியும். மேலும் அதை அண்ணன் அன்புமணி அவர்களே பல்வேறு பேட்டிகளை பதிவும் செஞ்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஐயாவின் கோபத்திற்கு அதிகார வர்க்கம் எந்த அளவிற்கு அஞ்சி நடுங்கியது என்பது வரைக்கும் பல்வேறு தலைவர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு அதே அளவிலான கோபத்தை அண்ணன் அன்புமணியின் மீது காட்டுறங்கிற பேரில் ஐயாவினுடைய இந்த உளவியல் ரீதியான தாக்குதல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதையும் இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். அதிலும் நேற்றைக்கு முன்தினம் அண்ணன் பாலு அவர்களை சமூக நீதி பேரவையின் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு அதுக்கு பதிலாக மற்றொரு நபரை நியமித்த செய்தியை சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிந்து கொண்ட பிறகு எனக்கெல்லாம் உண்மையிலேயே மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டுச்சுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணன் பாலு அவர்களை நீக்கிய தகவல் செய்திகளில் ஒளிபரப்பாக்கி கொண்டிருந்த சமயத்தில் அதுக்கு கீழே வந்த கமெண்ட்டுகளில் பாலுவை நீக்கியது சரியான முடிவு, தேவையில்லாத அணி வெளியேற்றப்பட்டதுன்னு அப்படி இப்படின்னு பல நூற்றுக்கணக்கான பதிவுகளை படிக்க முடிஞ்சுது. சரி, நான் கூட பாமகவை சேர்ந்தவர்கள் தான் இது போன்ற பதிவுகள் போட்டிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அவனுங்க ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தா அம்புட்டு பயல்களும் விசிக திமுகவை சேர்ந்தவங்களாக தான் இருக்கானுங்க.
அதாவது கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அதில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் ஏராளமான அதிரடியான மாற்றங்களை பாட்டாளி மக்கள் இதில் கொண்டு வரும்போதெல்லாம் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, விசிகான்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் அச்சத்தில் நடுங்கி போயிருக்காங்க. ஏன்னா பாமகவோட அதிரடி மாற்றங்களால் எங்கே பாமக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துருமோ என்ற அச்சம்தான் தமிழக அரசியல் கட்சிகளை அப்படி நடுங்க வச்சுது. மேலும் அது சம்பந்தப்பட்ட செய்தி சமூக வலைதளங்களில் வரும்போதெல்லாம் பாட்டாளிகள் மகிழ்ச்சியில் ஏராளமான பதிவுகள் போடுவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாற்றிலேயே முதன்முறையாக இப்போதான் நம்மளோட எதிரிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, விசிக, காங்கிரஸ், பாஜகன்னு ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் பாமகவில் நடக்கக்கூடிய மாற்றங்களை மையப்படுத்தி பல்வேறு பதிவுகளை சமூக வலைதளங்களை பதிவிட்டு சந்தோஷப்பட்டுட்டு வரானுங்க. ஆக இது நாள் வரைக்கும் பாமகவில் நடக்கக்கூடிய அதிரடி மாற்றங்களால் அச்சப்பட்டுக்கிட்டு மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக மிக மோசமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வந்த எதிரிகளும் துரோகிகளும் தற்போது நடக்கக்கூடிய நிர்வாகிகள் மாற்றத்தை மையப்படுத்தி நம்முடைய எதிரிகளும் துரோகிகளும் சந்தோஷத்தோட உச்சிக்கே சென்றது மட்டும் இல்லாமல் ஐயாவின் முடிவுகள் அனைத்துமே மிக சரியானதுன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி அவர்களை நீக்கணும்னு ஐயாவிற்கு அறிவுரை சொல்கிற விதமாக பதிவுகளை போட்டு வருவதையும், மேலும் அந்த பதிவுகளுக்கெல்லாம் ஐயாவின் ஆதரவாளர்கள் என்ற போர்வையில் சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய ஒரு சிலர் ஆதரவு தெரிவித்து வருவதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் மிகப்பெரிய மன உளைச்சல் ஏற்படுன்னு தான் சொல்லுவேன். கடந்த 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து பல்வேறு சிறைச்சாலைகளை அடைபட்டு ஆளும் அதிகார வர்க்கத்தால் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கட்சியை வளர்த்தெடுத்த சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா உருவாக்கிய இந்த கட்சியில் அவருக்கு தனித்து முடிவெடுத்து நிர்வாகிகளை ஒட்டுமொத்தமாக மாற்றவும் நீக்கவும் அதிகாரம் இருக்குது என்பதில் மாற்று கருத்தே இல்லை என்றாலும் கூட இதனால் வரைக்கும் கட்சிக்காகவும் கட்சியின் தொண்டர்களுக்காகவும் பல்வேறு வழக்குகளை போட்டு அதில் வெற்றியும் பெற்று காட்டிய அண்ணன் பாலு அவர்களின் நீக்கம் என்பது உண்மையிலேயே எனக்கெல்லாம் மிகப்பெரிய மனசோர்வை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். என் தந்தை உட்பட லட்சோப லட்ச பாட்டாளிகள் சிறை சென்று வளர்த்தெடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாச்சும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோடு அண்ணன் அன்புமணியின் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியை அதிகார மையத்திற்கு நகர்த்திட வேண்டும் என்பதற்காக என்னை போன்ற லட்சோப லட்ச இளைஞர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் விதமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிகழ்வுகள் நடந்து வருவதை பார்க்கும்போது எனக்கெல்லாம் கட்டுக்கடங்காத கண்ணீர் தான் வருது. உலகெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த வன்னியர்களின் குலதெய்வமாக இருக்கக்கூடிய சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கும் ஒட்டுமொத்த வன்னியர்களின் ஒரே நம்பிக்கையான அண்ணன் அன்புமணி அவர்களுக்கும் இடையில நிகழ்ந்து வர இந்த பிரச்சனை மிக விரைவில் சரி செய்யப்பட்டு மீண்டும் அண்ணன் அன்புமணி தலைமையில் மருத்துவர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலோடு இந்த இயக்கம் அதிகார மையத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பது தான் என்னை போன்ற லட்சோப லட்ச பாட்டாளிகள் கடைசி ஆசையாக இருக்குது. மேலும் நேற்றைய தினம் அண்ணன் பாலு அவர்கள் சமூக நீதி பேரவை செயற்குழு உறுப்பினர்களால் மீண்டும் சமூக நீதி பேரவையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட செய்தியை கேட்ட உடனேயே ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் மருத்துவர் ஐயாவின் முடிவுகளுக்கு எதிராக செயல்படுகின்றோமோ என்ற வருத்தமும் இருக்க தான் செய்யுது. எது எப்படியோ மிக விரைவில் மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து கசப்புகளையும் மறந்து பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் பழைய நிலையிலேயே தொடர விருப்பம் தெரிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு லட்சக்கணக்கான தொண்டர்கள் காத்திருக்கிறார்கள் என்பதையும் இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றளவும் தியாக உணர்வோடு உண்மையாக பயணிச்சுட்டு வரக்கூடிய சூழலில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கான எண்ணிக்கையில் ஒரு சிலர் பாமக நிறுவனர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவாக பதிவுகள் போடுகின்றேன் என்ற பேரில் பாமக தலைவர் அண்ணன் அன்புமணிக்கு எதிராகவும், மேலும் பாமக தலைவர் அண்ணன் அன்புமணிக்கு ஆதரவாக பதிவுகள் போடுகின்றேன் என்ற பேரில் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராகவும் பதிவுகள் போட்டு வருவதை தயவு செஞ்சு நிறுத்திக்கணும்னு ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். ஒருவேளை என்னோட உயிரை கொடுத்தா மருத்துவர் ஐயாவிற்கும் அண்ணன் அன்புமணிக்கும் இடையில நடந்து வர பிரச்சனை சரியாகும் என்றால் அதற்கும் கூட நான் தயாராக தான் இருக்கிறேன் என்பதை இங்கே நான் பெரும் மன வருத்தத்தோடு பதிவு செய்ய விரும்புகிறேன்.